ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசி பெறும் பெண்கள், குறிப்பாக திருமணமான சுமங்கலி பெண்கள் ஆசி வாங்கும்போது தீர்க்க சுமங்கலி பவ என வாழ்த்துவார்கள். இந்த வார்த்தைக்கு வாழும் காலம் முழுவதும் சுமங்கலியாக வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் அர்த்தம் என பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது தவறு. நம்முடைய முன்னோர்கள் எதை செய்தாலும் சொன்னாலும் அதில் மிக ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய விஷயங்களும் அர்த்தங்களும் இருக்கும். அதே போன்று இந்த வாழ்த்திலும் ஆழமான அர்த்தம் உள்ளது என்று தெரிந்து கொண்டால் நம்முடைய முன்னோர்கள் எந்த அளவிற்கு ஆழமாக சிந்தித்து ஒவ்வொரு வழிமுறையையும் வகுத்துள்ளார்கள், நாம் எப்படிப்பட்ட நல்ல எண்ணம் மற்றும் சிந்தனையுடன் இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லி வைத்திருக்கிறார்கள் என்பது புரியும். ஒரு பெண் திருமணத்திற்கு பிறகு மனைவியாக தனது கணவனிடம் இருந்து ஐந்து முறை தாலி வேண்டும் என்பதுதான் தீர்க்க சுமங்கலி என்ற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம். திருமணத்தன்று மாப்பிள்ளை மணமகளின் கழுத்தில் தாலி கட்டுவார் என்பது அனைவருக்கும் தெரியும். திருமணத்தன்று மட்டுமல்ல, அதற்கு பிறகும் ஒரு பெண் தன்னுடைய வாழ்நாளில் கணவரின் கைகளால் ஐந்து முறை திருமாங்கல்யம் வாங்க வேண்டும். இதுவே நிறைவான வாழ்க்கையாகும். அப்படி ஐந்து முறை தாலி வாங்கும் பாக்கியம் பெற்ற பெண்ணையோ தீர்க்க சுமங்கலி என்பார்கள். எப்போதெல்லாம் பெண் தனது கணவரின் கைகளால் தாலி வாங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதல் தாலி திருமணத்தின் போது, இரண்டாவது தாலி கணவன் அறுபதாவது வயதில் சஷ்டியத்த பூர்த்தியாகும், மூன்றாவது தாலி கணவருக்கு எழுபது வயது ஆகும்போது பீமரத சாந்தியின் போது, நான்காவது தாலி கணவருக்கு எண்பது வயது ஆகும்போது சதாபிஷேகத்தின் போது, ஐந்தாவது தாலி கணவருக்கு தொண்ணூறு வயது ஆகும்போது கனகாபிஷேகத்தின் போது. இப்படி பெண்கள் ஐந்து முறை தனது கணவரிடமிருந்து தாலி வாங்குவதை குறிக்கும் சொல்லாக தீர்க்க சுமங்கலி பவ என்று சுருக்கமாக ஆசீர்வாதம் செய்வார்கள். அதாவது வயதாகி பல தலைமுறைகள் கண்ட பிறகும் கணவருடன் சேர்ந்து மகிழ்ச்சியான நிறைவான ஒரு வாழ்க்கையை அந்த பெண் வாழ வேண்டும் என ஆசி வழங்குவதாகும். வெகு சிலருக்கு மட்டுமே இதுபோல் ஐந்து முறை தாலி வாங்கும் பாக்கியம் கிடைக்கின்றது. ஆனால் அப்படி வாங்கும் பெண்களை தெய்வத்துக்கு இணையாக கருதுகிறார்கள். இது போன்று பெரும் பேற்றை ஒரு பெண் பெற வேண்டும் என்பதற்காக அவர்களை தீர்க்க சுமங்கலி பவ என ஒவ்வொரு முறையும் வாழ்த்துகின்றார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.